இன்னைக்கு தேசத்தில் ஒரு அலைக்கழிவு உண்டாயிருக்கிறது, தெரியுதா உங்களுக்கு? இந்தியாவில் ஒரு பெரிய அலைக்கழிவு பார்க்கும்போது நமக்கு பயமா இருக்குது. மணிப்பூர்ல பயங்கரம், குஜராத்ல பயங்கரம், வருகிற செய்தியெல்லாம் கேட்டா தேசம் தடுமாறி கொண்டிருக்கிறது. ஜனங்கள் தெருவில் நின்று போராடுறாங்க. ஒரு பக்கத்துல நமக்கு இதை பார்ப்பதற்கு கஷ்டமா இருக்குது. ஆனா நல்லா யோசித்து பார்த்தால் தெரிகிறது, நாட்டை பிடிச்ச சாத்தான் ஓட போகிறது. அதனால்தான் அந்த அலைக்கழிவு. அவர் ஆட ஆரம்பிச்சிட்டாருனாலே ஓட போறாருன்னு அர்த்தம், அவ்வளவுதான், வேற வழி இல்லை. ஏன்னா கர்த்தருடைய ஜனம் எழும்பும், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின எழுப்புதல் வரும். தேவன் செய்ய நினைத்த காரியம் ஒன்றும் தடைபட மாட்டாது. அவர் சொல்ல ஆகிறது, அவர் கட்டளையிட நிற்கிறது. அல்லேலூயா. அற்புதங்களும் அடையாளங்களும், இதுல ஒரு காரியத்தை நீங்க பார்க்கணும். அற்புதங்களும் அடையாளங்களும் எல்லா நேரமும் நடந்து விடுவதில்லை. நம்ம இருக்கிற காலத்திற்கும் அற்புதங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. வேதத்தை நம்ம நல்ல நுணுக்கமா படிச்சு பார்த்தா நம்மால் அதை விளங்கி கொள்ள முடியும். புதிய ஏற்பாட்டு காலத்துல சபைகள் துவக்கப்படுவதற்கு முன்னால, அஸ்திவாரம் இடப்பட்டு அப்பதான் சபைகள் எழுப்பப்படுவதற்கு முன்னால தொட்டாலே அற்புதம் நடக்குது, நடந்தா அற்புதம் நடக்குது, நிழல் பட்டா அற்புதம் நடக்குது, கர்ச்சீஃப் பட்டா அற்புதம் நடக்குது, தண்ணியை தொளிச்சா அற்புதம் நடக்குது, மூச்சு பட்டாலே கீழே விழுகிறான். அவ்வளோ அற்புதங்கள் நடந்தது. காலப்போக்கில் அது கொஞ்சம் கொஞ்சமாய் மாறி சபைகள் வளர்ச்சி அடைந்து பரிணாம வளர்ச்சி அடையும் போது அற்புதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடுகிறது. தேவனுடைய அபிஷேகமும் வார்த்தையும் அங்கே பெருகிறது. காலத்துக்கும் அற்புதங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. பாருங்கள், 40 வருஷம் வனாந்தரத்துல அவர்கள் நடப்பதற்கு சித்தம் கொண்டு கர்த்தரை பின்பற்றினார்கள். யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் நடக்கிறாங்க. அவங்க பாருங்க, முகமுகமாய் ஆண்டவரை பார்க்கிற அந்த அனுபவம் 40 வருஷம் தொடர்ந்து கிடைக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. பகல்ல வெளியே கூடாரத்துக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மேகஸ்தம்பம், கர்த்தர் இருப்பார். இரவிலே வந்து வெளியே நின்று பார்த்தீங்கன்னா அக்னி ஸ்தம்பம். அவர் நடக்கும்போது அந்த அக்னி ஸ்தம்பம் நடக்கும். அந்த 30 லட்சம் பேரும் அதை அப்படியே கண் திறந்து பார்த்து கொண்டே போவாங்க. எப்படி இருக்கும் இந்த மாதிரி ஒரு தரிசனம் கிடைச்சா? எப்படி இருக்கும்? இந்த மாதிரி கர்த்தர் நம் கண்களுக்கு முன்பாக 30 லட்சம் பேருக்கும் தெரிகிற மாதிரி நடந்து போனா எப்படி இருக்கும்? கூடாரம் போட்ட இடத்துல அவர் அங்கே நின்று விடுகிறார். அவர்கள் புறப்பட்டால் தானும் புறப்படுகிறார். தகப்பன் தன் பிள்ளைகளை சுமந்து செல்வதை போல வனாந்திரத்திலே 40 வருஷம் உங்களை தூக்கி சுமந்தேன் என்கிறார். 40 வருஷம் அங்க நடந்தாங்க. நடந்த போது என்ன நடந்தது? சாப்பிட்றதுக்கு என்ன செய்வது? விதைக்கலை, அறுக்கலை, களஞ்சியத்தில் சேர்க்கலை, நேரம் இல்லை. காலையில் எழுந்திருக்கணும், நடக்கணும். சாயந்தரம் ஆச்சுன்னா எங்கே தங்கணுமோ அங்கே தங்கணும். மறுபடியும் காலையில் எந்திரிக்கணும், நடக்கணும். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 40 நாள். 40 நாள்.
எப்படி நடப்பது? குதிரைகள் இருக்கிறது, ஆடு மாடுகள் இருக்கிறது, மனிதர்களே 30 லட்சம் பேர் மேல இருக்கிறாங்க. கர்த்தர் அதற்கு ஒரு திட்டம் வைத்தார். வானத்தின் மதகுகளை திறந்து காலையில அவங்க எந்திரிச்சு பார்த்தா கொத்தமல்லி அளவுல வெள்ளையா அரிசி மாதிரி ஒண்ணு இருக்கு, வந்து உள்ளி கிடக்குது. அதை கடித்து உள்ளே சாப்பிட்டா உள்ள இனிப்பா தேன் சொட்டு வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கு. அவங்களுக்கு என்னன்னு புரியல. மோசே இடத்துல ஆண்டவர் சொன்னார், தேவ தூதர்கள் புசிக்கிற மன்னா இது, தேவ தூதர் புசிக்கிற மன்னா, இதை அவங்களுக்காக நான் தந்தேன் என்றார். 40 வருஷம் எவ்வளவு அற்புதங்கள் அவர் நடந்த பாதையில. காலையில் எந்திரிக்கணும், தினசரி ஃப்ரெஷ்ஷு, தினசரி ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு உணவு. கூடாரத்தை விட்டு வெளியே வரணும். ஒரு வீட்டில் எவ்வளவு இருக்காங்களோ ஒரு ஆளுக்கு ஒரு ஓமர் என்கிற கணக்கில் அதை எடுத்துக்கொண்டு வரணும். மிச்சத்தை வைப்போம், ஃப்ரிட்ஜில் வைப்போம் நினைச்சிங்கன்னா கெட்டு போயிடும், அது வைக்க முடியாது. நம்ம இப்போ செய்கிறோமே, ஒரு வாரத்துக்கு சமைச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு, வேதத்தில் சொல்லுது சோம்பலின் அப்பம்னு ஒரு வார்த்தை படிச்சிருக்கீங்களா? நீதிமொழிகளின் புத்தகத்தில் ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுக்கு பேர் தான் சோம்பலின் அப்பம். ஒரே நாள் செஞ்சு வச்சுறது, எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு சுட சுட வச்சு வச்சு கொடுக்கறது, அதெல்லாம் செய்ய முடியாது. அதுல அன்றன்றைக்கு அவர்கள் அதை சேகரித்தார்கள், அன்றன்றைக்கு அதை சமைத்தார்கள், அன்றன்றைக்கு அதை புசித்தார்கள். 40 வருஷம் எப்படி இருக்கும் பாருங்க நடந்தது. அவர்களுக்கு என்ன சந்தோஷம்னா, இனி அப்படியே தான் இருக்கும் போல. வந்து வருடம் ஆக ஆக 40 வருஷம்னா அடுத்தடுத்த தலைமுறை பிறந்திருக்கும். அப்படி வர்றாங்க, வாலிபர்கள் வளர்ந்து விட்டார்கள். வர்ற தினம் காலையில் எந்திரிக்கணும், போடா போய் எடுத்துட்டு வாடான்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையானதை சேகரிப்பாங்க, வருவாங்க. ஆனால் யோசுவாவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லும்போது, கானானுக்குள் அவர்கள் நுழைந்து கானான் தேசத்தின் தானியத்தை அவர்கள் புசித்த உடனே மன்னா பொழிவது நின்று விட்டது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கப்புறம் மன்னா வரல. ஏன் கர்த்தர் அங்கேயும் கொடுக்க வேண்டியதானே? இல்லை இல்லை, அவர்களுக்கு எப்ப தேவையோ, எப்ப அந்த அற்புதம் தேவையோ, எப்ப அடையாளங்கள் தேவையோ, கர்த்தர் அப்போதான் அதை பகிரங்கமாக, பிரத்யட்சமாக, பலமாக நிறைவேற்றுகிறார். எப்ப வேணுமோ அப்பதான், எல்லா நேரமும் அல்ல. அவங்க போனாங்க, கானானுக்குள்ள போனாங்க. கானான்ல அவர்களுக்கு நல்ல அரிசி கிடைத்தது, தானியம் கிடைத்தது. தானியத்தை சமைத்து புசித்தார்கள், மன்னா பொழிவது நின்று விட்டது. ஏன் நின்றுச்சுன்னா, தொடர்ந்து பெய்தால் அந்த தேசத்துல எந்த வேலையுமே நடக்காது. மனுஷனுடைய வயிற்றுல பசி இருக்கிறதுனால தான் இத்தனை கட்டடங்கள், இத்தனை சாலைகள், இத்தனை வீடுகள், இத்தனை துணிகள், எல்லாம் இத்தனை வேலைகள். பசி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலை நடக்காது. காலையில் எந்திரிக்கணும். அங்க பழைய வனாந்தரத்துல நடந்து வந்த ஞாபகத்துக்கு காலையில போய் வெளியே தேடி இருப்பாங்க, ஒண்ணும் இல்லை, அற்புதம் நின்று விட்டது. எப்ப தேவையோ அப்பொழுதுதான் கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கட்டவிழ்க்கிறார், கட்டவிழ்க்கிறார்.
அதுக்கப்புறம் நின்று விட்டது. வனாந்திரத்தில் நடந்த போது பாருங்க, ஒரு கண்மலை அடித்தார்கள். கண்மலை அடிச்ச உடனே அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் வந்தது. கானானுக்குள்ளே போய் கண்மலை அடிச்சுக்கிட்டா இருந்தாங்க. கானான்ல தண்ணி வேணும்னா துறவுகளை தோண்டினார்கள். அவங்களுக்கு கிணறு வேணும். இப்படி எல்லா நேரத்திலும் கொடுத்து கொண்டால் சோம்பேறி ஆகி விடுவான் மனிதன். அதனால கர்த்தர் எந்த நேரத்துல தேவையோ கர்த்தர் அந்த ஒரு காரணம் இல்லாமல் அற்புதங்களை செய்ய மாட்டார். நாம் வாழ்கிற இந்த கடைசி காலம் கர்த்தருடைய அபிஷேகம் கட்டவிழ்த்து விடப்பட போகிற ஒரு காலம். இந்த காலத்துல அடையாளங்கள் தேவை. கொஞ்சம் முந்தின காலத்துல திருச்சபை காலத்தின் பிற்பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா அற்புதங்கள் அடையாளங்கள் குறைந்து விட்டது. நம்ம சொன்ன அற்புத அடையாளம் எல்லாம் வெறும் சுகமாகிறது, வந்து தலைவலி குணமாறுது, காய்ச்சல் குணமாறுது, இதை பார்த்து நம்ம கைதட்டிக்கிட்டு இருக்கிறோம். அற்புதங்கள் என்பது அது அல்ல. மலையை பார்த்து பெயர்ந்து போய் விழுன்னு சொன்னா விழணும், மரத்தை பார்த்து பட்டு போனா பட்டு போகணும், வானத்துக்கு கட்டளை கொடுத்து நெருப்பு இறங்குனா இறங்கணும். அது அற்புதங்க. அப்ப ஜனங்கள் நடுங்குவாங்க. நம்ம போய் போராடிக்கிட்டு பேரை சொல்லு, ஊரை சொல்லு, யாருன்னு கேட்டு நம்ம போராடிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. கர்த்தர் இந்த குறிப்பிட்ட காலத்துல ஜனங்கள் இனி வெறும் அற்புதத்தின் பின்னாலே போக வேண்டாம். சபைகள் வசனத்துக்கு திரும்பட்டும், நித்திய ஜீவனுக்கு திரும்பட்டும், ஜீவனுக்கு அடுத்த காரியத்தை பற்றி யோசிக்கட்டும்னு அற்புதங்களின் அளவை குறைத்து கொண்டார். ஆனா இனி ஒரு காலம் வருகிறது, முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு, பழைய ஏற்பாட்டு காலத்திலும் இல்லாத அளவுக்கு, புதிய ஏற்பாட்டு காலத்திலும் இல்லாத அளவிற்கு, கண்ட கடைசி காலத்துல தேவனுடைய ஆவினா என்ன, அபிஷேகம்னா என்ன, வல்லமைனா என்ன, அற்புதம்னா என்ன, அடையாளம்னா என்ன என்பதை இனிமேல் தான் இந்த உலகம் பார்க்க போகிறது. கர்த்தர் இதுவரைக்கும் தம்முடைய வல்லமையின் புயத்தை வெளிப்படுத்தி முழுமையா வெளிப்படுத்துகிற காலம் இந்த கடைசி காலம்தான் வருகிறது. அதனாலதான் கர்த்தர் உங்களை அழைத்து இந்த அபிஷேகத்தை குறித்து பேசும்படிக்கும், இந்த அபிஷேகத்துக்குள்ளே உங்களை நடத்தும்படிக்கும் நம்முடைய சகோதரர்களுடைய இருதயத்திலே கர்த்தர் வாஞ்சி உண்டு பண்ணினார். இது நிச்சயமா அவங்க உட்கார்ந்து பிளான் போட்டதில்ல, அடுத்து என்ன கூட்டம் நடத்தலாம், என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கல. கர்த்தர் அழைத்தார், கர்த்தர் உங்களோட பேச விரும்பினார், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வைத்திருக்கிறார். தம்முடைய தாசனுடைய இருதயத்தில் அந்த எண்ணத்தை போட்டார், நினைவுகளை கொடுத்தார். இது எதற்காக இந்த கூட்டம்னா, அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிறைவேற்றி தேசத்தை திகைக்க பண்ணுகிற வல்லமை, உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்பதை உலகம் பார்க்கும்படிக்கு உங்கள் கை விரல்களை கர்த்தர் வல்லமையிலே நிரப்ப போகிற பருவத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். சாத்தான் நடுங்கணும். இந்த கடைசி காலத்துல சாத்தானும் தீவிரமா இறங்குவான் பூமியில. இனி தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரமே இருக்கிறது என்று அவன் எண்ணி மிகுந்த பலத்தோட கோபத்தோட வல்லமையோட உங்கள் நடுவில் இறங்குகிறதை கண்டேன் என்று வேதத்தில் சொல்லுது. அப்ப சாத்தான் அவ்வளவு பலமா இறங்கும் போது கர்த்தர் சும்மா இருப்பாரா? யோசித்து பாருங்கள். இது யுத்தம் நடக்க வேண்டிய பிராயம். அதனால்தான் கர்த்தர் உங்களை அழைத்து வந்திருக்கிறார்.